Bigg Boss Muthukumaran முதல் வேலையாக யார் வீட்டுக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து அதிகப்படியான வாக்குகளை பெற்று முத்துக்குமரன் தான் டைட்டில் வினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனக்கு ஆதரவாக இருந்த எல்லாருக்குமே நன்றி தெரிவித்து பார்த்தீங்கன்னா அவர் பிக் பாஸ் முடிஞ்சதுமே ஒரு வீடியோ ஒன்றையுமே வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இப்போது முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸில் தனக்கு நெருக்கமான போட்டியாளராக இருந்த தீபக்கோட வீட்டுக்கு போயிருக்கிறாரு. 45 வயசில் கூட தீபக் ஓடுற வேகத்தை தன்னால் மிஞ்ச முடியலை அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா தீபக்கோட மனைவி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த பர்டிகுலர் வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்குது. ஸோ எனிவே இந்த பிக் பாஸ் சீசன் 8 மூலியமாக முத்துக்குமரன் வந்துட்டு நிறையவே உறவுகளை சம்பாதிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா முத்துக்குமரன் வந்துட்டு தீபக் அண்ட் ஜாக்லின், ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு நல்ல உறவை மெயின்டைன் பண்ணார். அதுலேயும் தீபக் கூட பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படிங்கிற ரீதியில் ரொம்பவே அழகான ஒரு பாண்டிங் வந்துட்டு க்ரியேட் பண்ணார். அதுவும் தீபக் வெளியேற சமயத்தில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனால் அந்த ஒரு எலிமினேஷனை தாங்கிக்கவே முடியல. ஸோ இப்போது இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தங்க பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரியான ஒரு பாண்டிங் மெயின்டைன் பண்ணுறதை இவங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வெகுவாகவே பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.